Hello friends, welcome to namveettu thottam. அனைவரையும் நம் வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன், மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அஸ்வின் சனா. வந்துட்டார் அஸ்வின் என்று சொல்றதுக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து காலையில எழுந்து பார்த்தேன், எங்க ரூம், எங்க டாடிக்கு ஒரு ரூம் இருந்துச்சு. அந்த ரூம் ஃபுல்லா எறும்பா இருந்துச்சு. என்னன்னே தெரியல, செத்து போயிடுச்சு அந்த எல்லா எறும்பும். அப்ப டாடி கிட்ட நான் வந்து எங்க டாடி கிட்ட போய், டாடி எறும்புகள் பத்தி கொஞ்சம் விஷயம் சொல்லுறீங்களா டாடி அப்படின்னு கேட்டேன்னா, எங்க டாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் எறும்பை பத்தி சொன்னாங்க. அதைத்தான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு எறும்புகள் எல்லாம் செத்து கிடக்குதுன்ட்டு. எல்லா எறும்பும் செத்துருச்சு, வரிசையா செத்து கிடக்குது. எப்படி செத்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்ட்டுலாம் எங்களுக்கு எதுவுமே தெரியல.
தெரியல.
காலையில எழுந்து பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றது?
நான் தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சேன். நான் டூ பாத்ரூம் போகும்போது எறும்பெல்லாம் அந்த ரூம்ல இருந்துச்சு.
ஓகே, இப்ப நான் உங்களுக்கு வந்து இந்த எறும்புகளை பத்தி சத்துக்கள் எல்லாம், எறும்போட எறும்பை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். எறும்பு வந்து பொதுவாகவே மனுஷங்க இருக்கிற இடத்துல வந்து வாழுமாமா நிறையா. உங்களுக்கு தெரியுமா? நீங்க இருக்கிற இடத்துலயே நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம எறும்புகள்ல வந்து நிறைய வகைகள் இருக்காம, இருபத்தி ரெண்டு வகை, இருபத்தி ரெண்டாயிரம் வகைகள், இருபத்தி ரெண்டாயிரம் அவ்வளோ வகைகள் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது சுள்ளெரும்பு, கட்டெரும்பு, இப்போ கருப்பு கலர்ல ஒரு எறும்பு இருக்கும், குரு குரு எறும்பு, அதுக்கப்புறம் சுளுக்கு எடுக்கிற எறும்பு, நாலு வகை எறும்பு தான் நமக்கு தெரியும்.
இது
ஆனா இருபத்தி ரெண்டாயிரம் வகைகள் எறும்பு இருக்காமா, பாத்தீங்களா? அது மட்டும் இல்லாம இப்போ வந்து நூத்தி முப்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து எறும்புகள் இருக்காமா. அதாவது பதிமூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே எறும்புகள் இருக்காமா. எறும்புகளுக்கு வந்து லங்ஸ் வந்து இல்ல இல்ல ஆனா வந்து அதனால இப்ப வந்து இப்ப உடம்பு இருக்குன்னு வைங்களேன், இங்க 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 அங்கங்கெல்லாம் ஹோல்ஸ் இருக்குமாமா.
இது
அதனால தானாவே ஆக்சிஜன்ல உள்ள போய் தானாவே வெளியில வந்துருமா. தெரியுமா? தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பாத்தீங்களா எவ்வளவு எறும்பு செத்து கொடுக்குதுன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு எறும்பு இருக்குதுன்னு வைங்களேன், அதை விட இருபது மடங்கு வெயிட் உள்ள பொருளை தூக்குமாமா. ஐநூறு கிலோ. இப்ப வந்து நான் இருக்கேன்னு வைங்களேன், நான் வந்து இருபத்தஞ்சு கிலோன்னு வைங்களேன், என்னைய விட ஐநூறு கிலோ பெரிய பெரிய மூட்டை தூக்க முடியுமா? தூக்கி முதுகுல வச்சா அப்படியே.
ஒரு சின்ன புள்ளி இருக்கு. அந்த சின்ன புள்ளி பெரிய மூட்டை எடுத்து முதுகுல வச்சு எப்படி இருக்கும்? நசுங்கிரும்.
ஒரு சில எறும்புகள் வந்து தன்னை விட ஐம்பது மடங்கு வெயிட் உள்ள பொருளை தூக்குமாமா. ஐயோ, என் மேல தூக்கி வச்சா நான் நசுங்கி போயிடுவேன். எதிரிங்க சார். நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, அப்ப வந்து எப்படி எறும்புகள் வந்து நம்ம இப்போ நம்ம ஃபேமிலியா இருக்கோம், தாத்தா பாட்டி அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா எறும்புகளும் ஃபேமிலியா ஃபேமிலிட்டு இருக்காது, குரூப்பா இருக்கும் மாமா. ஒரு குரூப்ல நாற்பதாயிரம் எறும்பு இருக்கும் மாமா.
மாமா
அந்த ஒரு குரூப்புக்கு ஒரு ராணி இருக்கு மாமா. அந்த ராணி வந்து முப்பது வருஷம் வரைக்கும் வாழும் மாமா.
மாமா
எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? பாத்தீங்களா பாத்தீங்களா? எறும்பு பாவம், எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு எறும்புல பார்த்தா. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன சொல்ல போலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன சொல்லணும்? புல்லட் எறும்பு அப்படின்ட்டு ஒரு எறும்பு இருக்காமா. அந்த எறும்பு வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு பெருசா இருக்குமாமா.
வந்து
அது மட்டும் இல்ல, வேர்னர் அப்படின்ட்டு ஒரு எறும்பு இருக்கு. அந்த எறும்பு வந்து தன்னை விட நூறு மடங்கு பெருசு பெருசா இருக்கக்கூடிய பொருளை தூக்குமாமா. வந்து எறும்பு வந்து ஆள் சிறுசா இருந்தாலும் அதோட மூளை வந்து ரொம்ப பெருசாமா.
மா
நிறைய நுண்ணறிவு இருக்காமா அந்த எறும்புக்கு.
அம்மா
வந்து ஒரு மூட்டையில உப்பும் உப்பும் கொஞ்சம் சர்க்கரையும் கலந்து வச்சோம்னா அதுல இருக்கக்கூடிய சர்க்கரையை மட்டும் எடுத்துட்டு போவோம். அந்த அளவுக்கு எறும்புக்கு நுண்ணறிவு இருக்காமா. இந்த எறும்பு கிட்ட இருந்து நம்ம குழந்தைகள் எல்லாரும் ஒரு பாடம் கத்துக்கணும், பாடம் கத்துக்கணும்.
மாமா
அந்த பாடம் என்னதுன்னு கேட்டீங்கன்னா, வந்து ஒரு இடத்துல லேசு, சிப்ஸு, சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு இருந்துக்கிட்டு பக்கத்துல கடலை பருப்பி, தேங்காய் பருப்பி, எள்ளு உருண்டை, சுண்டல், சுண்டக்கல், சுண்டல் கடலை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கணும்.
நா
கடலை பருப்பி, தேங்காய் பருப்பி, எள்ளு உருண்டை, சுண்டல், சுண்டக்கடலை அந்த மாதிரி நல்லதை மட்டும் எடுத்துக்கணும்.
நோ
இந்த மாதிரி விலங்குகள் கிட்ட ஒவ்வொரு உயிரினத்துக்கிட்ட இருந்தும் நம்ம நிறைய விஷயம் கத்துக்க வேண்டியது இருக்கு.
து
இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்துக்கிட்ட இருந்தும் நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு ஆரோக்கியமா இருப்போம்.
எறும்பு மாதிரி எறும்பு மாதிரி ஆரோக்கியமா இருப்போம்.
ஆரோக்கியமான உலகத்தை, ஆமா, ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே.
படிப்போம்.
டொண்டொடொய் டொடொடொடொய் சடட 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 டொய்.
ஏழு
Bye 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 bye. ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே. இங்க பாத்தீங்களா சீதாப்பழ மரத்துல எவ்வளவு எறும்புன்ட்டு? இந்த மாதிரியே இருபத்தி ரெண்டு ஆயிரம் வகைகள் எறும்புகள் இருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு எறும்பு இருக்குன்ட்டு? கட்டெரும்பு நிறைய இருக்கு. கட்டெரும்பு எங்களை கடிச்சிடாதீங்க, வலிக்கும்.
கீழே டாடி கொஞ்சம் கீழே கேமரா காமிங்க டாடி. கோழி மேடம் காமிக்கிறாங்க. பாக்குறாங்க கேமரா. ஓடு ஓடுறியா? ஓ குஞ்சு வந்துருச்சு பாத்தீங்களா? டாடி கீழே காமிங்க டாடி. கோழி குஞ்சு அழகா இருக்கு. பெருசாயிட்டாங்க எல்லாரும். Okay bye. நிறைய இருக்கு கட்டெரும்பெல்லாம்.